Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tharai pasalai keerai அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கீரை எப்படி தாங்க இருக்கும். இந்த கீரை வந்து கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கீரை. இதில் நிறைய குப்பை இருக்கும். தரையில் இருக்கிறது அப்படின்னு தரையில் வந்து இந்த கீரை இருக்கும். அதனால் நிறைய குப்பை, முடி, அது இது அந்த மாதிரி நிறையா இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நிறையா தண்ணி ஊற்றி 2-3 டைம் அலசி எடுத்துக்கோங்க. மண்டுலாம் நிறையா இருக்கும். அதனால் நிறைய ஒரு 2-3 டைம் அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஜீரகம் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு ஜீரகம் எப்போவுமே சேர்த்தணும். அடுத்து வெங்காயம், வரமிளகா போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். 2 வரமிளகா போட்டு நல்லா நல்லா வணக்கி எடுங்க. நல்லா வணங்கட்டும் வெங்காயம். 2 தக்காளி பொடியாக நறுக்குனது எடுத்துக்கலாம். தக்காளி இன்னும் 2 கூட போட்டுக்கலாம். கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் 2 மட்டும் எடுத்துக்கிட்டேன். கீரையும் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அதனால் தக்காளி 2 வந்து எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு யூஸ் பண்ணுறது எப்போவுமே பெஸ்ட்டு. அதனால் கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கீரையை எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம கழுவி அலசி எடுத்து வச்சுருப்போம். அதில் வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியே இதுக்கு போதுமானது தான். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, அதுவே போதும்.
ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப வேக விட்டுட்டால் கீரை நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வெந்தால் போதும். அவ்வளோதாங்க, கீரை வெந்துருச்சு. தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.